யாரு?
செங்கோட்டையன் தான். அவர் எம்ஜிஆர் கட்சி அங்கே வச்சு நடத்திட்டு இருக்கார். அவர் அவங்க ஊரில் அவர் தலைவராக இருக்கார், அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமியும் விட்டுட்டு ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் என்ன பண்ண போகிறாங்க போய்?
ஆ ஆலோசனை பண்ண போகிறாங்க, எப்படி நம்ம கடைசியாக நம்ம கட்சியெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள க்ளோஸ் பண்ணிக்கிறது.
யார் இவ?
அவங்க கட்சியை அவங்களே இதோட முடிய போகுது, அவ்வளோதான் அவங்க.
எது ரெட்டைலைவா?
ஆ ரெட்டலைக்கு போகாதீங்க. அவருக்கு ரெட்டலைக்கு என்ன சம்பந்தம்? எம்ஜிஆர் இதில் ரெட்டலை.
இப்போ செங்கோட்டையனுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ரெட்டலை சம்மந்தம் இல்லை.
அவருக்கு அதுக்கு வேலை இல்லை. அவர் அவங்க ஊரில் பெரிய ஆளாக இருக்கார், அவ்வளோதான்.
யார்?
செங்கோட்டையன்
அவங்க ஊர் எந்த ஊர்?
அவங்க ஊர் எலெக்ஷனில் என்ன ஜெயிச்சது தான் அவங்க ஊர். எந்த ஊர் நம்ம?
இல்லைங்க, நான் அதெல்லாம் இல்லை.
ஆ அவர் 3 தடவை ஜெயிச்சிருப்பார் போல இருக்கு எம்எல்ஏவா.
இப்போ இரட்டையில ஜெயிக்கணும்னா, ஏடிஎம்கே ஜெயிக்கணும்னா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் அது பலம்.
ஆ ஆ
இது ஏன் உடஞ்சி போச்சு? இது உங்கள் கருத்து என்ன?
இல்லை, உடஞ்சி போச்சுங்கிற ஆவாதவங்க போயிட்டாங்க. அதெல்லாம் உடையெல்லாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் எடப்பாடி இதில் க்ளீனாக வச்சுருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜெயிக்க போகிறது எடப்பாடியும் இப்போ மோடியும் தான். இதெல்லாம் சில்லறை தான். இவர் இருந்தால் ஜெயிக்காது.
யார்?
செங்கோட்டையாக இருந்தால் ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை.
அப்படியா?
அதனால் அவராக போயிட்டார். அவர் எம்ஜிஆர் கூட்டி போயிட்டார் அவர். நீ வந்து கட்சியில் இருக்காத, ரெட்டலையில் இருக்காத, நீ தனியாக போயிருன்னு விட்டுட்டார்.
எம்ஜிஆர் தான் அவர் தெய்வமாயிட்டாரே.
அதாங்க அவர் கூட்டி போயிட்டாருங்க அவரை.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் செங்கோட்டை உயிரோட தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேனே.
உனக்கு ஆள் இருக்கார், எம்ஜிஆர் கட்சியில் இருக்கார் அவர்.
ஆ,
ரெட்டலைக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை.
எம்ஜிஆர் கட்சி என்ன கட்சி?
எம்ஜிஆர் தான் மேலே போயிட்டாருங்க. அவர் கட்சி கூட்டி போயிட்டார் அங்கே.
எங்க மேலே கூட்டி போயிட்டாரா?
ஆ மேலே கூட்டி போயிட்டார் கட்சி நடத்துறது. நீயும் வாண்டார்.
இல்லைங்க, இன்னைக்கு காலையில் ராமநாதபுரத்தில் இருக்காரு செங்கோட்டையன்.
ஏங்க நீங்க
ஆ
எப்படி எம்ஜிஆர்ட்ட போயிட்டாருன்றீங்க?
ஏங்க ஆலோசனை பண்ண போயிட்டு வருவாருங்கங்கிறேன், அப்புறம் திருப்பி பேசிருங்க. கட்சி இப்போ தனியாக வந்துட்டாருலங்க.
ஆ
இப்போ ஆலோசனை பண்ணணுமா இல்லையா? நம்ம தனியாக கட்சி வச்சா நம்ம ஜெயிக்க முடியுமா? நான்
யார் யார் ஆலோசனை பண்றாங்க?
சரி, அது ரைட்டுங்க.
எம்ஜிஆர் கூட தான்.
இப்போ வர 2026இல் எந்த கட்சி ஆட்சி அமைக்குன்னு சொல்கிறீங்க?
ஆ எடப்பாடி மோடி கட்சி ஆட்சி அமைக்க.
உறுதியா இருக்கீங்களா?
ஆ இல்லை, மக்கள் உறுதியாக இருக்காங்க.
உறுதியா இருக்கீங்களா? அதுல
நான் உறுதியாக இருந்தேன் என்ன பண்ணுறது? மக்கள்.
எடப்பாடினா யாரு?
ஆ எடப்பாடி தான் முதலமைச்சர் தான்.
ஆ, பேர் என்ன அவர் பேர்?
ஆ எடப்பாடி பழனிசாமி.
அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரா?
ஆ அதில் கண்டிப்பாக மாற்றுக்கிறது.
234 சீட்டுக்கு எத்தனை சீட் ஜெயிப்பார்?
234 கூட்டணியில் எல்லாம் சேர்ந்து 200 வருவாங்க.
அப்படியா?
ஆ
எந்தெந்த கூட்டணி வரும்?
அதாங்க மோடி இதுவும் வருதாங்க.
எந்தெந்த கூட்டணி அமைக்கவே இல்லையா?
எந்தெந்த கூட்டணினா மோடி தான், எடப்பாடி தான், ரெட்டலையும் கூட்டணி 200 சீட்டு.
ஏங்க எத்தனை நம்ம எத்தனை கூட்டணி இருக்குன்னு தெரியுங்களா ஒழுங்கா?
ஆ
ஏடிஎம்கேட மொத்தம் எத்தனை கூட்டணி?
கூட்டணி அதை விட்டுருங்க மொத்தம்.
இன்னும் கூட்டணி பேசவே இல்லையா? அதை பத்தி உப்புரியா?
இல்லை, இப்போ இருக்கிறத வச்சுங்க.
ஆல்ரெடி உள்ள கூட்டணி இருக்கு.
இப்போ இருக்கிறத வச்சு சொல்கிறோம் நம்ம.
ஆல்ரெடி உள்ள கூட்டணி இருக்கு. இப்ப புதுசா கூட்டணி இருக்கு.
இல்லை, அதை பற்றி பேச வரல நம்ம.
இது எல்லாம் சேர்த்து எத்தனை கூட்டணி அது தெரியுமா தெரியாதா?
நீங்கள் அதை பற்றி இல்லை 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 அதை அப்புறம் பேசிக்கலாங்க.
அது அப்புறம் பேசிக்கலாம்னா எப்படி 200 வரும் நீங்களா சொல்லுவீங்க?
இப்போ வர்ற வரலையும் இப்போ எடப்பாடியை அவர் பேசி முடித்த வரலையும் தான் சொல்ல முடியும். அது இன்னும் வராத போய் எப்படி சொல்ல முடியும்?
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. ஏற்கனவே நம்ம கட்சியில கூட்டணி இருக்கு.
ஆ
இப்போ புதுசா சேர்ந்தது 2-3 இருக்கு. இது எல்லாம் சேர்த்து எத்தனை கட்சி கூட்டணி இருக்கு, இதுல எத்தனை சீட்டு தருவாங்க, இதுல எத்தனை ஜெயிப்பாங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு.
இது அப்புறம் பேசிக்கலாங்க. அதை வந்து சேர்ந்த உடனே பேசிக்கலாம்.
நீங்க மொட்டையா 200 சொன்னா இது எப்படி நியாயம்?
இப்போ இது நியாயம் அநியாயம்லாம் இல்லை, இருக்கிற வச்சு சொல்ல முடியும், அவ்வளோதான்.
அதெல்லாம் அப்படிலாம் நீங்கள் குத்து மதிப்பெல்லாம் இடம் போடக்கூடாது.
சரி, அது ரைட்டு.
ஆ.
டிஎம்கே ஜெயிக்காதுன்றீங்களாப்பா?
இல்லை, மக்கள் சொல்கிறத நான் சொல்ல முடியும், வராதுங்கிறாங்கப்பா.
மக்கள் யார் சொன்னது?
எல்லாருமே பேசிட்டு வரலையும் சொல்கிறாங்க.
என்னன்னு சொன்னாங்க?
இது மாதிரி ஆட்சி சரியில்லை, எந்த விதமான எல்லாம் கரப்ஷனில் நான் அதிகமாக புழங்கிட்டு இருக்காங்க.
எந்த ஆட்சி? யாரு?
இது மந்திரிகள்லாம், திமுக உள்ள மந்திரிகள்லாம் எல்லாம் 1000 கோடிங்கிறேன், 2000 கோடிங்கிறேன், 850 கோடி இப்போ நேரு சொல்கிறாரு, 850 கோடிங்கிறாரு.
எந்த மந்திரிங்க? ஆ.
ஏங்க 880 கோடி
என்ன?
ஆ
இல்லைங்க,
ஆ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா, நம்ம என்ன அதை கண்டேன்.
இல்லை,
ஊழல் நடக்குது,
எல்லாம் ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்னு வேற சொல்கிறாங்க அதை.
செயலுக்கு போக போகிறாங்க, ஊழல் நடக்குது.
ஆ, மந்திரியெல்லாம். ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து அது ஊழல் ஆட்சி.
ஆமாம் அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கல்ல, நம்ம சொல்லலை அதை.
இப்போ நம்ம நீங்கள் மட்டும் யார்?
ஆ இல்லை, நாங்களும் மக்கள் தான்.
நீங்களும் மக்கள் தான். அதனால தான்
நமக்கு
அப்போ வர தேர்தலில் வந்து ஏடிஎம்கே ஜெயிக்குமா டிஎம்கே ஜெயிக்குமானா
உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறோம். பாலிசி இருக்குது, கழட்டி தான் பார்க்கணும்.
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும்.
அதாங்க ஜெயிக்குமா ஜெயிக்குமான்னு சொல்லுவாங்க. ஏடிஎம்கே கூட்டணியில் இந்த தடவை ஜெயிக்கிறாங்க. அவங்க தான் ஜெயிச்ச 5 வருஷம் ஓட்டிட்டாங்களே.
எதிர்கட்சி யார் வருவாங்க?
ஆ, எதிர்கட்சியெல்லாம் அப்புறம் பேசிக்கலாங்க, ஜனங்க என்ன சொல்கிறாங்களோ அப்புறம் பேசிக்கலாம்.
எதிர்கட்சி? ம். ஆனால் மக்கள் பரவலாக வந்து ரெண்டு பேருக்குமே போட்டி இருக்கும் பெருசாக அப்படின்றாங்க.
ஆ இல்லைப்பா, அதெல்லாம் போட்டியெல்லாம் பெருசாக இருக்கலாம், வேலை இல்லை.
ஆ.
விஜய் எலெக்ஷன் நிற்கிற வாய்ப்பு இருக்கா?
போன தடவை இருந்துச்சு.
சரி, விஜய் எத்தனை சீட்டு ஜெயிப்பார்? ஏதாவது உங்களுக்கு கணிப்பு இருக்கா?
இல்லை, கணிப்பெல்லாம் இல்லை, கூட்டணியில் சேர்ந்துருவாருங்க அவர்.
எந்த கூட்டணியில?
அதிமுக மோடி கூட்டணியில் சேர்ந்துருவார்.
எடா விஜயா?
ஆ, வழி இல்லைங்க, வழி எல்லாம் நிறையா இருக்குது, ஆனால் சேர்ந்துருவார்.
வேறு வழியே இல்லையா? எப்படி சொல்கிறீங்க உறுதியா?
இல்லை, பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறதானே சொல்கிறாங்க.
ஓ, விஜய் வந்து இப்போ ஏடிஎம்கே கூட்டணி போயிடுவார்
ஆமாம், கண்டிப்பாக போவார், அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை.
உறுதியாக சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். சீட்டு இழக்கிறதுக்கு வேலை இல்லை, ஏதோ ஒரு 5-6 சீட்டு பிடிப்பார்.
இல்லை, விஜய் எந்த தொகுதியில் நின்னாலுமே டெபாசிட் இழப்பாருன்றாங்க.
ஆ இல்லை, டெபாசிட்டு இழக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
யார்?
விஜய் தான் ஏதோ ஒரு 4-5 சீட்டு 10 சீட்டு பிடிப்பார்.
ஆ, டெபாசிட்டு போயிடும்னு மக்கள் சொல்கிறாங்க. உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
இல்லை, 10 சீட்டு ஜெயிப்பார் விஜய் தான்.
யார்? விஜயா?
ஆ, டவுனில் ஜெயிப்பார், கிராமத்தில் சொல்ல முடியாது.
எத்தனை சீட்டு தராங்க ஏடிஎம்கே?
அவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் 50 சீட்டுக்கு மேலே கொடுப்பாங்க.
ஆனால் 10 சீட்டு ஜெயிச்சிருவாரா?
50. ஆ, கூட்டணியில் இருந்தால் 50 அடிச்சிருவார், ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
10 சீட்டு ஜெயிச்சு தரல. உறுதியாக யார் தான் ஆட்சி பிடிப்பாங்க
இல்லை, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்க பெரும்பான்மை ஆட்சி அமைப்பாங்க.
தமிழ்நாட்டில்?
ஆ ஆ
உறுதியாக நம்பலாம். சரி, நன்றிங்க.
ஆ.